அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்ற பிறகு அக்கட்சியின் முதல் மாநில மாநாடு மதுரை வளையங்குளத்தில் நடைபெற்றது. மாநாட்டில் ஐம்பத்தி ஓரு அடி உயர கம்பத்தில் கட்சி கொடியை ஏற்றி வைத்து மாநாட்டை பழனிசாமி தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து கலை இலக்கிய நிகழ்ச்சிகள் நடந்தன. மாலை நாலு முப்பது மணி அளவில் பழனிசாமி தலைமையில் மாநாடு தொடங்கியது. மாநாட்டில் லட்சக்கணக்கில் திரண்ட தொண்டர்கள் மத்தியில் அவர் பேசியபோது, அதிமுக மாபெரும் இயக்கம். எம்ஜிஆர் மறைந்த பிறகு இந்த இயக்கம் அழிந்துவிடும் என்று கருணாநிதி கனவு கண்டார். ஆனால் அதிமுக அழியவில்லை. ஒருபோதும் அதிமுகவை அழிக்க நினைக்காதீர்கள். உங்கள் கட்சியை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். மதுரை ராசியான மண். மதுரை மண் மிகவும் ராசியானது. இங்கு தொட்டதெல்லாம் துலங்கும். அப்படிப்பட்ட மாவட்டத்தில் முதல் முறையாக நான் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு மாநாடு நடத்தியுள்ளோம். மதுரை மண்ணில் தொடங்கப்பட்ட அனைத்தும் வெற்றிதான். திமுக ஆட்சியில்தான் கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது. கச்சத்தீவை ஜெயலலிதா உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அதை மீட்க போராடினார். அவர் வழியில் நின்று கச்சத்தீவை மீட்க தொடர்ந்து நாங்களும் போராடுவோம். தமிழகத்தில் தற்போது சட்டம் ஒழுங்கு அடியோடு கெட்டுப்போய் உள்ளது. திமுகவின் ரெண்டு ஆண்டு ஆட்சியில் பின்னடைவைத்தான் பார்க்கிறோம். நீட் விவகாரத்தில் திமுக அரசு மிகப்பெரிய நாடகத்தை அரங்கேற்றுகிறது. நீட் தேர்வை கொண்டு வந்தது திமுக தான். அதை தடுக்க போராடுவது அதிமுக. இன்றைய தினம் அதிமுக மாநாட்டில் பதினைந்து லட்சம் தொண்டர்கள் மக்கள் பங்கேற்று வரலாற்று சாதனை படைத்திருப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியை அளிக்கிறது. இங்கு அதிமுகவில் ஒரு சாதாரண தொண்டன் கூட எம்எல்ஏ, எம்பி ஆகலாம். ஏன் முதல்வராகவும் ஆகலாம். நான் ஒரு சாதாரண தொண்டன். கிளை செயலாளராக இருந்து படிப்படியாக ஒன்றியம், மாவட்டம், மாநில பொறுப்புக்கு வந்து நிர்வாகிகள், தொண்டர்கள் ஆதரவுடன் தற்போது பொதுச் செயலாளராகியுள்ளேன். வேறு எந்த கட்சியிலாவது முடியுமா? அதிமுகவில் மட்டுமே உழைக்கிற சாதாரண தொண்டன் கூட உச்சபட்ச பதவிக்கு வர முடியும். இதுவரை எந்த மாநாட்டுக்கும் இதுபோல் பதினைந்து லட்சம் தொண்டர்கள் வந்ததில்லை. இந்திய வரலாற்றில் சாதனை படைத்துள்ளது நம் மாநாடு. சாதனை படைக்க உதவிய நிர்வாகிகள், தொண்டர்களுக்கு நன்றி என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். மாநாட்டில் முன்னாள் அமைச்சர்களான செல்லூர் ராஜு, ஆர் பி உதயகுமார் வரவேற்று பேசினர். அமைப்பு செயலாளர் ராஜன் செல்லப்பா நன்றி கூறினார்.
அதே போல மீனவருக்கு நிறைய திட்டங்களை நிறைவேற்றி தந்திருக்கிறோம். அண்மையில் பதினெட்டாம் தேதி என்று நினைக்கிறேன், ராமேஸ்வரத்துக்கு இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அங்கே வந்தார். அப்பொழுது பேசினார், கச்சத்தீவை மீட்போம் என்று பச்சை பொய்யை பேசினார்.
கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்த காலம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே. அந்த காலகட்டத்தில் தான் இன்றைக்கு கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுக்கப்பட்டது. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எழுபத்தி ஆறாம் ஆண்டு போட்ட ஒப்பந்தத்தின்படி இந்திய நாடு இலங்கைக்கு கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது. அப்பொழுது தமிழகத்திலே திரு கருணாநிதி தலைமையிலே திமுக ஆட்சி தட்டி கேட்கல, போராட்டம் நடத்தல. இன்றைக்கு முதலமைச்சர் வீரவசனம் பேசுறார். இன்றைக்கு நம்முடைய மீனவர்கள் அந்த கச்சத்தீவு பறிபோன காரணத்தினாலே தமிழ்நாட்டு மீனவர்கள், குறிப்பாக ராமேஸ்வரம் மீனவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள். நம்ம மீனவர்கள் மீன் பிடிக்கின்ற பொழுது அவருடைய வலைகளை உலர வைப்பதற்கும் அவர்கள் ஓய்வெடுப்பதற்கும் கச்சத்தீவை பயன்படுத்தி வந்தார்கள். அந்த உரிமை திமுக அரசாங்கம் இருக்கின்றது பறிபோனது. மாண்புமிகு அம்மா அவர்கள் பல முறை மத்திய அரசு கடிதம் எழுதினார்கள், பிரதமரை சந்தித்து கோரிக்கை வைத்தார்கள், கச்சத்தீவை மீட்டு தர வேண்டும், கச்சத்தீவு ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். பலனில்லை. ரெண்டாயிரத்தி எட்டுல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழகத்திலே. அந்த காலகட்டத்தில் தேசிய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் உச்ச நீதிமன்றத்திலே ஒரு வழக்கை தொடர்ந்தார்கள். அந்த உச்ச நீதிமன்றத்திலே தலையிட்டு என்னுடைய தமிழ்நாட்டு மீனவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். ஆக அந்த பாதிப்பிலிருந்து மீண்டெடுக்க கச்சத்தீவை மீண்டும் இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டும் என்று நாம் நம்முடைய தலை புரட்சி தலைவி அம்மா உச்ச நீதிமன்றத்திலே வழக்கை தொடர்ந்தார். அன்றைய அரசாங்கம் திமுக அரசாங்கம் அது கண்டுகொள்ளவில்லை. அதோடு உச்ச நீதிமன்றம் உடனடியாக மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் பதில் அளிக்க வேண்டும் என்று நோட்டீஸ் வழங்கியது. இங்கே ஆட்சி செய்த முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் உடனடியாக பதில் அளிக்கும் பதில் மனு போடல. மத்திய அரசாங்கம் என்ன பதில் மனு போடுது என்று பார்த்து தமிழ்நாடு அரசு பதில் மனு தாக்கல் செய்யும் என்று அறிவித்தார். ஆனால் மத்திய அரசு கச்சத்தீவை மீட்க முடியாது. ஏற்கனவே கச்சத்தீவை ஒப்பந்தம் செய்தபடி ரத்து செய்ய முடியாது, அது முடிந்து போன பிரச்சனை என்று நீதிமன்றத்திலே தாக்கல் செய்துவிட்டது. அதையே அப்படியே தமிழ்நாடு முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் அப்படியே மத்திய அரசு என்ன பதில் மனு போட்டதோ அதே பதில் மனுவை உச்ச நீதிமன்றத்தில் போட்டுவிட்டார். மீண்டும் இரண்டாயிரத்தி பதினொன்றிலே இதய புரட்சித் தலைவர் அம்மா தமிழகத்துடைய முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் சட்டப்பேரவையிலே தீர்மானத்தை நிறைவேற்றி நம்முடைய வருவாய்த்துறை இணைந்து உச்ச நீதிமன்றத்திலே வழக்கை தொடர்ந்திருக்கின்றோம். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் மீனவர்களை காப்பாற்றுகின்ற அரசு, கச்சத்தீவை மீட்பதற்காக போராடி கொண்டிருக்கிற அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம், அண்ணா திமுக கட்சி. பதிமூணு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்திலே இருந்தார்கள். மத்தியிலும் ஆட்சி, மாநிலத்திலும் ஆட்சி. பதிமூணு ஆண்டு காலம் திமுகவை சேர்ந்த எம்பிகள் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது கச்சத்தீவை மீட்க ஞாபகம் வரவில்லை. கச்சத்தீவு ஒப்பந்தத்தை ரத்து செய்ய முயற்சி எடுக்கவில்லை. இப்பொழுது இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய ஆட்சிக்கு ஆபத்து ஏற்பட்டு விட்டது. மக்களால் ஆட்சி எங்கே பார்த்தாலும் திமுக ஆட்சி எப்பொழுது அகலும் என்று ஒத்த குரல் எங்கே பார்த்தாலும் ஒரே குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறது. இந்த அச்சத்தின் அடிப்படையில் தான் மீனவரிடத்தில் வாக்குகளை பெறுவதற்காக கவர்ச்சிகரமாக பேசி மீனவர்களை ஏமாற்றி கச்சத்தீவை மீட்போம் என்று ஒரு பொய்யான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். பதிமூணு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்திலே மத்தியிலே இருந்து ஏன் நீங்கள் கச்சத்தீவை மீட்கவில்லை? இந்திய நாட்டிற்கும் இலங்கை நாட்டிற்கும் கச்சத்தீவு ஒப்பந்தம் ரத்து செய்வதற்கு ஏன் முயற்சி செய்யவில்லை? நாட்டு மக்கள் கேட்கின்றார்கள். அதே போல சிறுபான்மை மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் பாதுகாக்கிறாங்க. ஏராளமான உதவிகளை சிறுபான்மை மக்களுக்கு செய்திருக்கின்றோம். கண்ணை இமை காப்பதை போல சிறுபான்மை மக்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட கட்சி.
தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து விட்டது. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை. நாள்தோறும் தொலைக்காட்சியை திறந்தா இதுதான் செய்தி, பத்திரிகை பார்த்தா இதுதான் செய்தி. இன்றைக்கு சட்ட ஒழுங்கு அடுவோடு சீர்கிட்ட ஆட்சி விடியா திமுக ஆட்சி என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது பெண்கள் பாதுகாப்பாக வாழுகின்ற பெருநகரம் சென்னை. பெண்கள் பாதுகாப்பாக வாழ சிறந்த மாநகராட்சி கோவை. நாம் அந்த விருதுகளை பெற்றோம். அப்படி சட்டம் சிறப்பாக சட்ட ஒழுங்கை பராமரித்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல நீட் நுழைவுத் தேர்வு, நீட் நுழைவுத் தேர்வு, நீங்க நீட் நுழைவுத் தேர்வை பார்த்தீங்கன்னா திமுக அரசாங்கம் மிகப்பெரிய நாடகத்தை அரங்கேற்றுகின்றது. இன்றைய தினம் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீட் தேர்வை தமிழகத்தில் ரத்து செய்ய வேண்டும் என்பதற்காக உண்ணாவிரதம் இருப்பதாக ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்கின்றார். சிந்திச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பத்து டிசம்பர் இருபத்தி ஒன்னு Medical Council of India notification record. ஊடக நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே, இதை நாளை பத்திரிகையிலே வர வேண்டும் உங்கள் செய்தியின் வாயிலாக. ரெண்டாயிரத்தி பத்துல மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி, சுகாதாரத்துறை மக்கள் நல்வாழ்வு அமைச்சராக இருந்தவர் காங்கிரஸ் கட்சி சேர்ந்த குலாம் நபி ஆசாத், தமிழ்நாட்டைச் சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழக எம்பி காந்தி செல்வன் சுகாதாரத்துறை மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர். அந்த காலகட்டத்தில் தான் இந்த நீட் தேர்வு வந்தது. இது ரெக்கார்டு, மறைக்க முடியாது. இதை மறைத்து இன்னைக்கு உண்ணாவிரதம் இருக்கிறார். எவ்வளவு ஏமாற்று வேலை எண்ணி பாருங்க. இது ரெக்கார்டு, மாற்ற முடியாது. நீட் தேர்வை கொண்டு வந்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல காங்கிரஸ் தலைமையில ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் அங்கம் வைத்த அரசு கொண்டு வந்தது காங்கிரஸ் திமுக. இன்றைக்கு அந்த நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு உண்ணாவிரத போராட்டம் மிகப்பெரிய நாடகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொது தேர்தல், அந்த காலகட்டத்தில் திரு ஸ்டாலின் என்ன பேசினார்? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். ஆட்சிக்கு வந்து ரெண்டு ரெண்டு ஆண்டு காலம் நிறைவு பெற்று மூணாவது ஆண்டு அடியெடுத்து வைத்திருக்கிறீங்க. என்ன நீட் தேர்வுக்கு முயற்சி எடுத்தீங்க? அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தலும் போது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தின் போது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் சொன்னீங்களா இல்லையா? மான ரோசம் வெக்க சூடு சுரணை இருந்தா இதுக்கு பதில் சொல்லு. உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, மாணவர்களை ஏமாற்றாதே. ஸ்டாலின் அவர்களே, மாணவர்களை ஏமாற்றாதே. கொண்டு வந்தது நீட் தேர்வை கொண்டு வந்தது திமுக, அதை தடுத்து நிறுத்துவதற்கு போராடியது அண்ணா திமுக. இதை மறைத்து இன்றைக்கு மக்களிடத்தில் இன்றைக்கு மிகப்பெரிய அதிருப்தி திமுக அரசு மீது. வேற வழி இல்லை, ஏதேதோ சொல்லி நாடகமாடி இன்றைக்கு உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. இவர்களே கொண்டு வந்து இவர்களே ரத்து செய்வதற்கு நாடகம் ஆடுகின்ற ஒரே கட்சி திமுக கட்சி தான். ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் என்று சொன்னால் அது திமுக அரசாங்கம் தான். மாண்புமிகு அம்மா இருக்கின்ற பொழுது, இப்பொழுது அமைச்சராக இருந்தாங்க திமுக காரர் பல பேர் இருக்கிறாங்க. முன்னாள் திமுக அமைச்சர் சுமார் பதிமூணு பேருக்கு மேல ஊழல் குற்றச்சாட்டு ஊழல் குற்றச்சாட்டு சாட்டப்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கு பல ஆண்டுகள் பத்து பதிமூணு ஆண்டு காலம் வாய்தா வாங்கிட்டே வந்துட்டாங்க நீதிமன்றத்தில். இப்ப திமுக ஆட்சிக்கு வந்த உடனே திமுகவை சேர்ந்த வழக்கறிஞர்களை அரசு வழக்கறிஞர்களாக நியமிக்கப்பட்டு அந்த வழக்கை அவசர அவசரமாக விசாரித்து இன்றைக்கு ஒரு மூன்று நான்கு அமைச்சர் விடுதலை ஆகியிருக்கிறாங்க. நாங்க சும்மா விட மாட்டோம், சும்மா விட மாட்டோம். உச்ச நீதிமன்றம் வரை சென்று உங்களுக்கு இந்த வழக்கை தொடர்ந்து நடத்துவோம். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டை சேர்ந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் ஊழல் குற்றச்சாட்டப்பட்டு நீதிமன்றத்திலே விடுதலை பெற்றார். ஆனால் உயர் நீதிமன்றம் தானாக முன்வந்து இதிலே நீதி வழங்கவில்லை, சந்தேகம் இருக்கிறது என்று மீண்டும் விசாரிக்க வேண்டும் என்று தீர்ப்பை கொடுத்திருக்கின்றது. ஆகவே திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க வேண்டும் என்று ஒருபோதும் எண்ண வேண்டாம். உங்க கட்சியை காப்பாத்திக்க, உங்க கட்சியை காப்பாத்திக்க. அது மட்டுமல்ல, டாஸ்மாக்ல பெரிய ஊழல். இன்றைக்கு டாஸ்மாக் கடைக்கு சென்று ஏழை எளியோர் மதுபானம் வாங்கினா ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய். ஒரு நாளைக்கு ஒரு கோடி பாட்டில் நிற்குது. ஒரு நாளைக்கு பத்து கோடி ஊழல் செய்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். மறுக்க முடியுமா? தமிழ்நாட்டில் மூவாயிரத்தி அறுநூறு பார் முறைகேடாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு காவல்துறை அதிகாரிகளே ஆங்காங்கே சென்று அந்த முறைகேடாக நடைபெற்ற பாருக்கு சீல் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னா அரசாங்கத்துக்கு தெரிஞ்சுதானே, காவல்துறைக்கு தெரிஞ்சுதானே இந்த முறைகேடாக பார் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முறைகேடாக நடைபெற்றுகின்ற பார்ல வருகின்ற வருமானம் பல்லாயிரக்கணக்கான கோடி மேலிடத்துக்கு போறதுங்கிறாங்க. மேலிடம்னா யாரு? யாருங்க மேலிடம்னா? ஸ்டாலின் அங்க போகுது. ஆக அங்க முறைகேடாக நடைபெற்ற பார்ல அங்க உண்மையான கடையில் வாங்கின சரக்கை அந்த பார்ல போறவங்க மது இருந்ததில்லை. அந்த முறைகேடாக நடைபெறுகின்ற பார்ல கலால் வரி செலுத்தாம நேரடியாக மதுபானத்திலிருந்து மதுபான ஆலையிலிருந்து நேரடியாக பாருக்கு போய் ஒரு பாட்டிலுக்கு நூறு ரூபாய் அதில் ஊழல் செஞ்சிருக்கிறாங்க. பல்லாயிரக்கணக்கான கோடி ஊழல். ஆக இதையெல்லாம் வெட்ட வெளிச்சத்திற்கு விரைவாக வரும். அதில் சிக்கிய ஒரு அமைச்சர் கம்பி எண்ணிட்டு இருக்கார், கம்பி எண்ணிட்டு இருக்கார். அண்ணா திமுக கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், தகவல் தொழில்நுட்ப நிர்வாகி மீது பொய் வழக்கு போடுறீங்க, முன்னாள் அமைச்சர் மீது பொய் வழக்கு போடுறீங்க. அத்தனையும் நீதிமன்றத்துக்கு சென்று சட்ட ரீதியாக வெல்வோம், வெல்வோம். நான் ஒரு சாதாரண தொண்டன். ஒரு தொண்டன் கூட இந்த கட்சிக்கு இருந்தால் எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், அமைச்சர் ஆகலாம், ஏன் முதலமைச்சரே ஆகலாம்.
ஒரு கிளை செயலாளராக இருந்து ஒன்றிய பொறுப்புக்கு வந்து, மாவட்ட பொறுப்புக்கு வந்து, மாநில பொறுப்புக்கு வந்து இப்பொழுது கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் மேடையில வீற்றிருக்கின்ற மூத்த தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர், கழக ஒட்டுமொத்த நிர்வாகிகளோடு பொதுச் செயலாளராக வந்திருக்கின்றேன். வேற எந்த கட்சியிலாவது முடியுமா? முடியுமா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் தான் உழைக்கின்ற சாதாரண தொண்டன் கூட, தலைமைக்கு விசுவாசமாக இருக்கின்ற தொண்டன் கூட உச்சபட்ச பதவிக்கு வர முடியும். அதுதான் அண்ணா திமுக. எனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வீர வரலாறு இன்றைக்கு பொன்விழா எழுச்சி மாநாடு சிறப்பாக நடந்து முடிந்திருக்கின்றது. இந்த மாநாடு சிறப்பாக நடைபெறுவதற்கு இன்றைக்கு பல்வேறு குழுக்கள் அமைக்கப்பட்டன. தலைமை கழகத்துடைய வேண்டுகோளுக்கு இணங்க பல முறை மதுரைக்கு வந்து இந்த மாநாடு சிறப்பாக நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த அத்தனை மேடையில வீற்றிருக்கின்ற கழக பொறுப்பாளர் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. இதே போல இந்த மாநாடு இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல, இந்திய நாடே திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு.